தனனனனே தானே தனனனனே வந்தேனே கட்டி எங்காரி கதை சொல்ல நானும் கதை சொல்ல வந்தேனே கட்டி எங்காரி. வணக்கம் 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 பிள்ளைங்களா, வந்துட்டீங்களா? இன்னைக்கு நம்ம கதை சொல்ல போறோம். வாங்க வாங்க, வேகமா வாங்க, ரெண்டு பக்கம் இருந்து ஓடி வாங்க. பரவாயில்லையே, வந்துட்டீங்களே. இப்ப கதை சொல்லுவோமா? இன்னைக்கு நம்ம நல்லா சூப்பரான ஒரு கதை நம்ம பார்க்க போறோம், சரியா? சரி, இப்பப்பா ஒரு அழகான நகரம். நகரம்னா தெரியும்ல, நம்மளாம் எங்க இருக்கோம்? கிராமத்துல இருக்கிறோம். நகரம்னா வேற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? பெரிய பெரிய கட்டடம் இருக்கும், அடுக்குமாடி கட்டடத்தை பார்க்கலாம். நிறைய நமக்கு வந்து பூங்கா இருக்கும், கோவில்கள் இருக்கும், நிறைய இருக்கும், விதவிதமா ஆபீஸ் இருக்கும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி அந்த நகரத்துல ஒரு ஆபீஸாம். அந்த ஆபீஸ்ல நிறைய பேர் வேலை பார்க்கறாங்கப்பா. அந்த வேலை பார்க்கறவங்கள மேனேஜரா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உயர் அதிகாரியா. அந்த மேனேஜர் வந்து ஒரு பெண் அதிகாரியா இருக்கிறாங்க. ஆனா அவங்க எப்ப பார்த்தாலும் எப்படி இருப்பாங்கன்னா, சிடு சிடு சிடுன்னு கடு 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 கடுன்னு எப்பவுமே முகத்தை வந்து ஒரு மாதிரி வச்சுக்குவாங்க. அவங்கள பார்த்தாலே அந்த ஆபீஸ்ல உள்ள எல்லாரும் பயப்படுவாங்க பாத்துக்குங்க. அவங்க வந்தாலே கப்சிப்புன்னு ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டெரர்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அந்த அம்மா இருந்தாங்களாம். அதே போல ஒரு நாள் வழக்கம் போல ஆபீஸ் நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும்போது காலையில 10 மணிக்கு எல்லாரும் அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேலை பார்த்துக்கும் கொஞ்சம் ஜாலியா அப்படியே பேசிக்கிட்டு என்ன ஏது அப்படிலாம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்களாம்.
மேலே பச்சை கலரில் கட்டியிருக்கேன்.
அப்போது ஒரு கார் வந்து சரட்டுன்னு வந்து நிக்குது. நின்ற உடனே உடனே இங்க இருந்தவங்களுக்கெல்லாம் ஆஹா அந்த அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து புலி வருகுது புலி வருகுது வேட்டையாட புலி வருகுது புலி வருகுது புலி வருகுது வேட்டையாட புலி வருகுது, இன்னைக்கு என்ன நடக்கு